Namaste friends, welcome to cook with Siya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா மட்டன் கிரேவி. சிம்பிளான முறையில் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மட்டன் கிரேவிக்கு தேவையான பொருட்களை பார்த்துருவோம். நான் இன்னைக்கு 3/4 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளி, 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 3 பச்சை மிளகாய். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்த்துருவோம். இப்போ கறியை 4 டைம் கழுவி வச்சுருக்கோம். அதை சேர்த்துருவோம் குக்கரில். இப்போ கறி வேகிறதுக்கு தண்ணி வந்து சேர்த்துருவோம். தண்ணி வந்து கறிக்கு சமமாக தண்ணி சேர்க்கணும். ஏன்னா கறியிலேருந்தே தண்ணி வரும், அதுக்காக சேமாக சேர்த்துக்கோங்க. கறி எவ்வளோ இருக்கோ அதுக்கு சரிசமமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் அரிசினா பொடி 1/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருவோம். சால்ட்டு ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருவோம். இப்போ இதை கிண்டி விட்டு மூடி போட்டு 5 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ 5 விசில் வந்துருச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்குவோம். வெந்தயம் 1/4 டேபிள் ஸ்பூன், சோம்பு 1/2 டேபிள் ஸ்பூன். இப்போ பிரியாணி இலை, பட்டை, கல்பாசி எல்லாமே சேர்த்துருவோம். அது லைட்டாக பொரியட்டும். அது பொரிஞ்சதையும் வெங்காயத்தை சேர்த்துருவோம். கிண்டி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும் ஒரு நிமிஷம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் மெனசனங்காயை ஆட் பண்ணிடுவோம். டொமேட்டோ ஆட் பண்ணிடுவோம்.
டொமேட்டோ நல்லா வதங்குறதுக்கு சொல்ப சால்ட் ஆட் பண்ணிக்குவோம். கொஞ்ச நேரம் இருப்போம் வதங்குற வரைக்கும். ஈருள்ளி டொமேட்டோ நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் மிளகு ஒரு 5 சேர்த்துருவோம். வெள்ளுள்ளி சுண்டி பேஸ்ட் இதில் சேர்த்துருவோம். இப்போ இது நல்லா பச்சை வாசனை போகிறதுக்கு ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். இப்போ மட்டனை சேர்த்துருவோம். இதில் 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா முன்னாடியே சேர்த்துருக்கோம் கறி வேக வைக்கும் போது, அதனால கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை லைட்டாக வதக்கி விடுங்க. ஒரு நிமிஷம் இருக்கட்டும். தேவையான அளவு மசாலா ஆட் பண்ணிடுவோம். 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, பெருங்காயத்தூள் 1/4 டேபிள் ஸ்பூன். இப்போ தண்ணி ஆட் பண்ணிடுவோம். தண்ணி வந்து நார்மல் தண்ணி சேர்க்காதீங்க. கறியை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணியை சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் தேவைன்னா 2 டம்ளர் கூட ஊற்றிக்கலாம்.
மீதி தண்ணி இருந்தால் குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். கறி தண்ணி நல்லது தான். பெப்பர் தூள் கொஞ்சம் போட்டு குடித்தா நல்லது. இப்போ கிண்டி விட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டு மூடி போட்டு ஒரு 3 மினிட்ஸ் வேக வைப்போம் மீடியம் ஃப்ளேமில். பாருங்க, மட்டன் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் சொல்ப கொத்தமல்லி புதினா சொப்பை சேர்த்துருவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு சிம்பிளான முறையில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye friends.